அண்ணா ஒரு பேம்பர்ஸ் கொடுங்க.
தம்பி என்ன சைஸ்பா?
இருக்கையிலே பெரிய சைஸா கொடுங்க. எனக்கு தானே வேணும் பேம்பர்ஸ்.
நாசமா போச்சு.
நைட்டு அடிக்கடி எஞ்சிக்க வேண்டியதா இருக்கு.
கணக்குல எழுதிக்கோ.
கணக்குல எழுதவா? நீங்க யாருன்னே தெரியாத.
நீ டீ குடிச்சிட்டு இருந்தா உனக்கு எப்படி தெரியும்?
அப்ப ஐம்பதுல இருபத்தி ரெண்டு போச்சுன்னா எவ்வளவு ஆச்சு?
ஐம்பது இருபத்தி ரெண்டு போச்சுன்னா இருபத்தெட்டு.
அப்ப அரை கிலோ இருபது தானே ஆச்சு?
இல்லை தம்பி, அரை கிலோ வாங்கினா இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு.
ஹலோ.
சொல்லுங்கள் அண்ணாச்சி.
அண்ணா சீடி லோடு அனுப்பிட்டீங்களா?
அனுப்பியாச்சு அண்ணாச்சி உங்களுக்கு.
பருப்பு?
அண்ணாச்சி சீனி பருப்பு ரெண்டுமே உங்களுக்கு நேற்றே லோடு ஏற்றியாச்சு. இன்றைக்கி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட உங்களுக்கு வந்துடும்.
சரி ஓகே
ஓகே அண்ணாச்சி, ஓகே அண்ணாச்சி, நன்றி.
எங்க போனா இவன்? கடை திறந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல.
முதலாளி.
என்னடா இவ்வளோ லேட்டா வர? இப்படியே இருந்தா எப்படிடா? நீ என்னைக்கு கடையை வச்சு ஓனர் ஆகுறது?
சாரி முதலாளி, கொஞ்சம் வேலையாகி போச்சு.
சரி சரி, வேலையை பாரு வேலையை பாரு. இன்னைக்கு சீனியும் பருப்பும் வருது, ரோடு அரைக்க வைக்கணும்னா.
சரி முதலாளி. அண்ணா ஒரு பேம்பர்ஸ் கொடுங்க.
தம்பி ஒரு பேம்பஸ் எடுத்து கொடு. தம்பி என்ன சைஸ்பா?
இருக்கையிலே பெரிய சைஸா கொடுங்க.
என்னது இருக்கிறதுல பெரிய சைஸா? எத்தனை வயசு குழந்தைக்குடா?
என்னது குழந்தைக்கா? குழந்தைக்கு யாருன்னா கேட்டா?
குழந்தைக்கு இல்லாம வேற யாருக்குடா கேக்குற?
எனக்கு தானே வேணும் பேம்பர்ஸ்.
ஏடா ஏழு கால வயசாயிட்டு உனக்கு பேமஸா?
அது ஒண்ணும் இல்லண்ணே, நைட்டு அடிக்கடி எஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. அதான் ஒரு பேம்பர்ஸை மாட்டிக்கிட்டோம்னா அடிக்கடி எஞ்சிக்க வேண்டாம்ல. இருக்கிறதுல பெரிய சைஸா ஒண்ணு கொடுங்க.
டேய் இவனுக்கு ஒரு பேமஸ் கொடுத்து அனுப்பி விடுடா.
ஓகே முதலாளி.
அண்ணா ஒரு ஹார்லிக்ஸு. என்ன இந்த ஆள் டீ குடிச்சுக்கிட்டே இருக்கான். அண்ணா ஒரு ஹார்லிக்ஸு.
சொல்லுப்பா தம்பி, என்ன வேணும்?
நாசமா போச்சு. அப்போ நீ இவ்வளோ நேரம் காதுலயே வாங்கல. முதலாளி எங்கடா?
அவர் வெளியே போயிருக்காரு. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
சரி சரி, ஒரு ஹார்லிக்ஸை கொடு.
வேற என்ன வேணும்?
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சீனி கொடு.
வேற?
ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட் கொடு.
வேற என்ன வேணும்?
அவ்வளோதான் போதும் எனக்கு இது கொடு. நல்ல டீ குடிச்சிட்டு இருக்க நீ, நாங்க குடிக்காண்டா சீக்கிரம் கொடு போட்டோம். எவ்வளோ ஆச்சு?
ஒரு பத்து, ஒரு அஞ்சு, ஒரு அஞ்சு, இருபது ரூபா ஆச்சு.
கணக்குல எழுதிக்கோ.
கணக்குல எழுதவா? நீங்க யாருன்னே தெரியாத.
நீ டீ குடிச்சிட்டு இருந்தா உனக்கு எப்படி தெரியும்? உங்க முதலாளிக்கு தெரியும். தௌஃபிக் பேரை போட்டு எழுது.
தம்பி தம்பி தம்பி.
அண்ணா ஒரு அரை கிலோ சீனி கொடுங்க.
ஓகேப்பா.
எவ்வளோ?
இருபத்தி ரெண்டு ரூபா.
என்னது இருபத்தி ரெண்டு ரூபாயா? ஒரு கிலோ எவ்வளோ?
ஒரு கிலோ நாற்பது ரூபாப்பா.
அப்ப அரை கிலோ இருபது தானே ஆச்சு?
இல்லை தம்பி, அரை கிலோ வாங்கினா இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
சரி, அப்போ ஒன்று பண்ணுங்க, ரெண்டு அரை கிலோ கொடுங்க.
ஓகே தம்பி, வேற?
ஒரு பத்து ரூபா துணி சோப்பு கொடுங்க.
வேற என்ன வேணும்?
அவ்வளோதான். இப்போ எவ்வளோ ஆச்சு?
தம்பி நாற்பது ஒரு பத்து ஐம்பது ரூபா ஆச்சு.
அப்படியா? சரி, அப்போ ஒன்று பண்ணுங்களேன், ஒரு அரை கிலோ சீனியை திருப்பி எடுத்துருங்க. இப்போ எவ்வளோ ஆச்சு?
இருபத்தி ரெண்டும் பத்து முப்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சு.
என்னண்ணே, அரை கிலோ சீனி இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னீங்களா? அந்த அரை கிலோ சீனியை தான் நீங்க எடுத்துட்டீங்களே. அப்ப ஐம்பதுல இருபத்தி ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ ஆச்சு?
ஐம்பது இருபத்தி ரெண்டு போச்சுன்னா இருபத்தெட்டு.
அப்புறம் என்ன இருபத்தெட்டு தானே வச்சிருந்தாங்க, பிடிங்க.
டேய் என்னடா சொல்லுத கணக்கு?
அண்ணா, அரை கிலோ சீனி எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தி ரெண்டு.
நான் உங்களுக்கு எவ்வளோ திருப்பி தந்த சீனி?
அரை கிலோ.
நீங்க பில்லு எவ்வளோ சொன்னீங்க மொத்தம்?
ஐம்பது.
அப்ப அரை கிலோ சீனி இருபத்தி ரெண்டு ரூபா, அதை கழிச்சாச்சுன்னா மிச்சம் எவ்வளோ இருக்கு?
இருபத்தெட்டு.
அப்புறம் என்ன, சரியா போச்சு, கிளம்பட்டுமா?
என்ன இவன் கணக்கு சொல்லிட்டு போறான்? அரை கிலோ சீனி இருபத்தி ரெண்டு ரூபா. அரை கிலோ சீனி கேட்டான், அப்படியே அரை கிலோ இருபதும் போட்டாலும் இருபதும் பத்து முப்பது ஆச்சே. இருபத்தெட்டு ரூபா கொடுத்துட்டு போறான். சரிதான், அடுத்த வரட்டும் பேசிக்கலாம்.
இருக்கிறதுலே பெரிய சைஸா கொடுங்க.
இருக்கிறதுல பெரிய சைஸா கொடுங்க.
இருக்கிறதுலே பெரிய சைஸா?
இருக்கிறதுலே பெரிய சைஸா?
சிரிக்கான், ரெண்டு பேரும் சிரிக்கான் சைக்கிளாக சிரிக்கான் அவன் சிரிக்கான்
அவர்
எத்தனை வயசு குழந்தைடா?
எத்தனை வயசு குழந்தைடா?
குழந்தைக்கா?
குழந்தைக்கா?
குழந்தைக்கு யார் கேட்டா?
குழந்தைக்கு யார் கேட்டா?
அவன் சிரிச்சிட்டான் சைக்கிள்.
போனா சைடுல ஒன்னா வேண்டாம் கஷ்டப்பட்டு சொல்லியிருந்தா சைடுல அங்க பாக்க.
இவனை பார்த்துட்டு இருக்கேன் நானா கேட்டா?
சிரிக்கான் சைக்கிளா.
அவன் ஏன் இரண்டா?
அவன் உதடு எங்கிற?
அஹ் சும்மா இருடா. குழந்தைக்கு இல்லாம வேற யாருக்கிட்ட கேக்குற?
எனக்கு தாமுனே.
எனக்கு தானே. சிரிக்கவே இல்லை.
அடே, சும்மா இரண்டா சாஹிப்லா
நான் சிரிக்கவே இல்லை ஆனா
ஓ தூரா போடா ஒன்னாலதான் எனக்கு வேத்த வெடியுது.
யோ ஒரு ஹார்லிக்ஸ் குடியா.
யோ ஒரு ஹார்லிக்ஸ் குடியா.
அவன் ஒரே ஆளு சைடுல ஒரே ஒரே இப்படி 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 அவங்க படிக்குது
இங்கரே அடிக்கிறீங்க.
ஒரே ஆள் பண்ணிட்டு இருக்கான்.
சிரிக்கா
ஏய் என் சிரிப்பு காட்டுறான்
சவுண்டா பேசுறான்.
சிரிக்காது சிரிக்காது.
சிரிக்கேன்னு ஒரு பத்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு
இங்கரே. ஆ இப்படி நீ விரல் மீறி போடுவ இங்க இப்படி இப்படி சும்மா கை.
ஒரு ப- ஒரு பத்து.
ம்
இப்படி ஒரு பத்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு இருபது ரூபாச்சு.
ஒரு பத்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு இருபது ரூபா ஆச்சு.
என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க.